இப்போ ஒரு வீட்டுடைய வாஸ்துவுக்கும் அந்த வீட்டுல இருக்கவங்களுடைய மனக்குழப்பத்துக்கும் சம்மதம் இருக்காமா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. இந்த மனக்குழப்பம் அப்படின்னாலே அந்த வீட்டோட வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும். பெரும்பாலும் நைன்டி பர்சன்ட் நான் பார்க்குற வீடுகள் எல்லாம் பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா வடமேற்குல வந்து ரொம்ப வந்து அவங்க வந்து வடமேற்கு நம்ம வந்து சரியாக வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு கேண்டிலிவர் படிக்கட்டி போட்டிருப்பாங்க. இருப்பியல் வாஸ்துப்படி அதுவும் தவறு தான். அது போலவே வடமேற்குல டிகிரி மாறும் பொழுது நம்ம ஒரு வீட்டுக்கு வந்து நார்த் எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து தான் நம்ம வாஸ்து கரெக்ஷனே பண்ணுறோம். அப்போ அந்த இடத்துல வ- வடமேற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருப்பாங்க. அந்த செப்டிக் டேங்க்கு மேலே ஒரு ரூமு டாய்லெட் போட்டிருப்பாங்க. இது பெரும்பாலும் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். அது போல் அமைப்பதும் இருப்பியல் போட தவறு, இருப்பியல் படி தவறு தான். ஏன்னா நிறைய இடங்கள்ல குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு இந்த செப்டிக் டேங்கை மாற்றி போட்டே நாங்கள் ரிசல்ட் எடுத்திருக்கோம். நிறைய இடங்கள்ல கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போலவே அதிகப்படியான கடன்கள், மனக்குழப்பங்கள், ஹார்ட் தொந்தரவுகள், ஸ்கின் அலர்ஜி, வடமேற்கு பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஸ்கின் அலர்ஜி இருக்கும்.